நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாத ராசா. இந்த கடவுள் இருக்காரு, அவரோட சித்து விளையாட்டே வேற லெவல்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்ம மனோகர் இருக்காருல, அவர் வந்து வாழ்க்கையோட வரலாறோட எல்லா புரிதலையும் ஒரு பக்கம் வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டார்ல, அதனால கோவில் கோவிலா போயிட்டு அவருக்கு புரிதல் நிறையவே வந்துட்டு இருக்கு பக்தியை பத்தி. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற நாலஞ்சு பேருக்கு உபயோகம் நல்லா உபகரணமா நிறைய விஷயங்கள் நிறைய வார்த்தைகள் எல்லாம் சொல்றாங்க. அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு பரவாயில்லையே இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கத்து வச்சுருக்கிறீங்களேன்ற மாதிரி ஆச்சரியமா பாக்குறாங்க. இதோ பாருங்க, நாலு பேர் நம்மள மதிக்கிறாங்களோ இல்லையோ அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. நாம யாருக்கும் எந்த தொந்தரவும் தராம நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழணும், அதுதான் வாழ்க்கை. அப்படிதான் நம்ம போய் ஆகணும். அதை விட்டுட்டு ஐயோ அவன் அப்படி போறானே, ஐயோ இதுல போறானே, அவன் அதில் பறந்துன்னு போறானே அப்படின்னு சொல்லிட்டு நாம எப்பவுமே பார்த்துக்க கூடாது. நம்மளால என்ன புரியுதோ அந்த மனப்பான்மையில நம்ம வாழ்க்கையை நம்ம தொடர்ந்தா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லிருக்காரு. இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்க மனோகர் வாய்ஸ் மாதிரியே அன்னபூர்ணி டக்குன்னு எழுந்துன்னு ஒரு பக்கம் வெட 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 சட சட சடன்னு போறாங்க. போய் பார்த்தா அட ஆமாங்க நம்ம மனோகர் தான், மனோகரே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே ஆச்சரியமா மனோகர் திரும்பி பார்க்க உடனே அன்னபூர்ணி அம்மா என்னம்மா இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்பா அதை நான் தான்ப்பா கேட்கணும், ரஞ்சிதம் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடுமை பண்ணுகிறா தெரியுமாப்பா, ஊட்டவே ஒரு பக்கம் ரெண்டாக்கின இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் ஜெயில இருக்காரு. என்னது விஜய் ஜெயில இருக்கானா, நான் தூக்கி வளர்த்து போய் எப்படி ஜெயிலுக்கு போனான், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. மனோகர் செம கோபமாயிடுறாரு. அந்த வீட்டுல நான் இருக்கிற போது தான் ராவடிங்க தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டே ஒரே அடியா வந்துட்டேன். இப்ப இன்னும் ராவடி பண்ணிருக்காங்களா, அவங்கள சும்மா விட மாட்டேன், அவங்கள இரு உண்டு இல்லை வேறு இல்லைன்னு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, நம்ம மனோகர் ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணிக்கிறாங்களோ அவங்க கூட கிளம்புறாரு வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எதுக்காக இருக்கும் நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். வேற எதுக்காக, நம்ம விஜயை வெளியே கொண்டு வரதுக்கு தாங்க. விஜய் வெளியே கொண்டு வரதுக்கான ஒரே ஒரு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே என்னப்பா இது உன்னோட திருவிளையாடல் திருவிளையாடல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரஞ்சித் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எவிடன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் தான் இன்னைக்கு ஆதாரமே, நான் இருக்கிற வரையும் யாராலையும் தப்பிக்க முடியாது. இந்த விஜய் அப்படியே சும்மா புடிச்சு முறுக்க புளிக்கிற மாதிரி புளிஞ்சு பஜ்ஜி புளிக்கிற மாதிரி புளிஞ்சு என்னைய ஒரு பக்கம் தெரிக்க விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அது கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா நடக்குதுங்க, நம்ம விஜய் சொல்லி முடிக்கிறதுக்கு இவ்வளவு பிளானா? ஆனா யாராலையும் விஜய் டக்குன்னு நெருங்க முடியாது. யாரால நீங்க நெருங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன நெருங்கிட்டு அப்புறம் அங்க போயிடா அப்படின்ற மாதிரி களத்துல இறங்குறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம சூப்பர் ஸ்டார் மனோகர் அப்படியே மனோகர் வந்த உடனே கதி கலங்குது ஒரு பக்கம், கோர்ட்டு அப்படியே சும்மா கெட்ட வெட்டக்குது. ரஞ்சிதா ராஜேஸ்வரி மனோகரா மறுபக்கம் நிஷா, இவங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. என்னடா இது, இவன் வேற வந்துட்டானே, இவன் சும்மாவே விட மாட்டேன்னு ஒரு பக்கம் சும்மாவே நோண்டி நோண்டி நொங்கெடுப்பான். இப்போ இன்னும் பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னா என்ன பண்றது? இப்போ விஜய்க்கு ஆதரவா இவன் பேசிட்டு போயிடுவான் அவன் பாட்டுக்கு. அதுக்கப்புறம் விஜய் இருந்துன்னு வெளியே போயிடுவான். அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தெரியல. இந்த இது வந்து தற்கொலையா கொலையான்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் வந்து சொல்ல வராரு. உடனே கோர்ட்ல இருக்கிற நம்ம ஜட்ஜ் இருந்து யார் வேணாலும் வருவாங்களா, யார் வேணாலும் வந்து என்ன வேணாலும் பேசுவாங்களா, இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பார்க்கணுமே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஐயோ ஆனந்தமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஒரு பக்கம் பாடிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல நம்ம மனோகர் இருக்காருல, அவர் வந்து உண்மைகளை பளிச்சு பளிச்சுன்னு உடைச்சிடுறாரு. அந்த இடத்துல நான் தெளிவா இருந்தா அங்க நடந்தது இதுதான் விஷயம். விஜயோட மனைவி தவறுதலா தவறிதான் கீழே வந்து அது சூசைட் தான். அவங்களுக்கு இதுக்கு எந்த ஒரு தற்கொலை தான் அவங்க பண்ணினாங்க, அவங்களுக்கு இதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, தேவையில்லாம அவங்கள ஒரேடியா கொலை பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறா கிளப்பி விஜய் ஜெயில போட வச்சிருக்காங்க. விஜய் ரொம்பவே நல்ல மனுஷன், விஜய்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகா நச்சுன்னு எடுத்து சொல்லிட்டாரு. ரஞ்சிதம்னு ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. ரஞ்சிதா நீ அங்க இருந்ததுக்கான ஆவி ஆதாரம் என்னமா, நீ ஒரு நாள் முன்னாடியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்ட, இந்த விஷயம் எனக்கும் நல்லா தெரியும், விஜய் தம்பிக்கும் நல்லா தெரியும். ஆனா விஜய் சொன்னா இப்ப நம்ப மாட்டாங்க, நான் சொல்றேன்ல. உடனே இதை எப்படி நம்புறது, அவர் ஆளுவான்னு சொல்லிட்டா நாங்க நம்ப முடியுமா, எதனா பொய் சாட்சியா இருக்கும். சரி ஆளுவான்னு சொன்னா நம்ப மாட்டீங்க, இது உண்மையான கேஸ், இது ஆமா இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு, என்ன வச்சுன்னு இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே என்ன பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம திக்கு திணறுது தேவதை அப்படின்னு சொல்லிட்டு திக்கு திணறாங்க ஒரு பக்கம். இதுக்கு தாங்க சொல்றது, வார்த்தை விட்டுறலாம், அந்த வார்த்தையை திரும்ப நம்ம எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது போல. வார்த்தை டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும், ஆனா அந்த வார்த்தைக்கான ஒவ்வொரு வா லைனும் நம்மளுக்கு தான் நல்லா புரிய வரும். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. அப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் இருந்து இங்க வந்து சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டாரு. அவரை மாதிரி ஆளுங்க கோர்ட்டுக்குள்ள வரணுமா வரக்கூடாதா? அவர் வந்ததுனால நம்ம விஜய் காப்பாற்றப்பட்டாரா இல்ல ஆல்ரெடி விஜய் காப்பாற்றப்பட்ட நிலையில இருந்தாரா? மனோகரோட வரவு எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்களோட மனப்பான்மையை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போறேன் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம். பர்கத்தர்க.